Welcome to sembavin veedu. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கடலைப்பருப்பில் எப்படி Burfi செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. இந்த கடலைப்பருப்பு Burfi பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. கடையில எல்லாம் Burfi வாங்கி சாப்பிட்றதோட வீட்டில் செஞ்சு நம்ம சாப்பிட்றப்ப ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். குழந்தைங்களும் இஷ்டமாக சாப்பிடுவாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், sembavin veedu சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
கடலைப்பருப்பு Burfi பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். கடலைப்பருப்பு 1/4 கிலோ எடுத்திருக்கேன், 250 கிராம். சர்க்கரையும் 250 கிராம். ஒரு 20 பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு ஒரு 20, முந்திரி பருப்பு 20, ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன். அடுத்தது பால் வந்து அரை லிட்டர், நெய் வந்து நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ வாங்க கடலைப்பருப்பு Burfi எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். 250 கிராம் கடலைப்பருப்பை நல்லா வந்து 2 மணி நேரம் ஊற வச்சிருங்க. ஏன் ஊற வைக்கணும்னா சாஃப்டாகணும், கடலைப்பருப்பு சாஃப்டாகணுன்றதுக்காக நம்ம ஊற வச்சுக்கிறோம். இப்போ நம்ம ஃபுல்லாக தண்ணியெல்லாம் வடிகட்டிடலாம். ஒரு 5 நிமிஷம் இப்படியே வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அதனால 5 நிமிஷம் இப்படியே வச்சிருங்க. தண்ணி ஃபுல்லாக வடியட்டும். தண்ணி வடியறதுக்குள்ளார நம்ம இந்த நட்ஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம்.
Koyuyorlar.
பிஸ்தாவையும் பொடி பொடியாக நம்ம கட் பண்ணிக்கலாம். அடுத்து முந்திரி பருப்பையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா வடிஞ்ச உடனே இந்த மாதிரி ஒரு டவலில், காட்டன் டவலில் இதை வந்து நல்லா ஆற வச்சிருங்க. நம்மளுக்கு வந்து இப்படி இது பண்ணுறப்ப தண்ணி இருக்கக்கூடாது, கையில் ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா காயணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா காயட்டும். நல்லா காஞ்சிருச்சு. ஃபேன் காற்றுல வச்சு நல்லா காஞ்சிருச்சு. இன்னும் ஈரம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் இப்படி மாதிரி ஒத்தி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஈரமும் வந்துடும். இதை பாருங்கள், இந்த மாதிரி ஈரம் இல்லாமல் இருக்கணும். ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கோங்க.
நெய் மெல்ட் ஆயிடுச்சு. நம்ம கடலைப்பருப்பை அதில் போட்டுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் கடலைப்பருப்பை வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு Burfi பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் ஸ்வீட்லாம் வாங்குறதுக்கு நம்ம இங்கே வீட்லேயே இந்த மாதிரி பர்ஃபிலாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ரௌனிஸாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஃபேன் காற்றுல கொண்டு போய் வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். கடலைப்பருப்பு வறுத்த நெய்யையும் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இது நம்ம வந்து கடலைப்பருப்பை கிண்டும் போது நம்ம இதை ஊற்றிக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு ரவை மாதிரி பொடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவை மாதிரி இருக்கணும். ஒரு பேன் வச்சுக்கோங்க. 1/2 லிட்டர் பால் ஊற்றிக்கோங்க. சர்க்கரை 1/4 கிலோ. பாலில் சர்க்கரை நல்லா கரையட்டும். ஃபஸ்ட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. அரைச்சி வச்சிருக்கிற கடலை பருப்பை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கைவிடாமல் கிண்டிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. கடலைப்பருப்பை நைஸாக அரைச்சிடக்கூடாது, ரவை ரவையாக இருக்கணும். இப்போது நெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கறதுனால Burfi வந்து கடாயில் ஒட்டாமல் இருக்கும். நம்ம பேன்ல இருந்து எடுத்தோம் இல்லையா, அந்த நெய்யையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது ஏலக்காய் பொடி, இப்போ முந்திரி பருப்பை போட்டுக்கோங்க. பொரியா நறுக்குன பிஸ்தாவையும் போட்டுக்கோங்க. பாதாம் பருப்பையும் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா உருண்டு திரண்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் நெய்யெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பர்ஃபியை அதில் கொட்டிடலாம். அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க.
கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க. மேலே பேலன்ஸ் இருக்கிற பிஸ்தா பருப்பை போட்டுக்கலாம், பாதாம் பருப்பையும் போட்டுக்கலாம், முந்திரி பருப்பையும் போட்டுக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம போட்ட நட்ஸ் எல்லாம் வந்து உள்ளே போய் செட் ஆகிக்கும். உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அப்படியே 10 நிமிஷம் வந்து ஃபேன் காற்றுல இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தனித்தனியாக எடுத்துடலாம். நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் மேலே இந்த ட்ரேவை நீங்கள் வச்சு ஒரு 3 செகண்ட் வந்து நீங்கள் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. ஏன் அப்படின்னா நம்ம இப்படி செய்யும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து நம்ம பர்ஃபியை வந்து வெளியில் எடுக்க முடியும். கடலைப்பருப்பு Burfi ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே நம்ம வீட்டிலையே செய்கிறதுனால ஹைஜீனிக்காக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்குறதோட இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நம்மளுக்கு ஹைஜீனிக்காக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவும் கிவ் அவே வீடியோ தான். இதை வீட்டில் செஞ்சுட்டு எனக்கு ஃபோட்டோவும் ஒரு வீடியோ கிளிப்பும் செஞ்சு அனுப்புங்க. கோல்டு காயின் வின் பண்ணுறது நீங்களாக கூட இருக்கலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.